வணக்கம். முனைவர் கி ராம் கணேஷ். இன்னைக்கு நாம் நந்தி கலம்பகம் என்ற நூலிலிருந்து பன்னிரெண்டாவது பாடலை விளக்கத்தோட இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முன்னதாக கலம்பகம் குறித்த ஒரு சில தகவல்களை நாம் தெரிஞ்சுக்கலாம். கலம்பகம் அப்படிங்கிறது பல்வகை பாடல்களும் கலந்து பாடப்படக்கூடிய சிற்றிலக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்தாதி அப்படிங்கிற அமைப்பு முறையில் அமைந்தது. அந்தாதி அமைப்பு அப்படிங்கிறது ஒரு பாடலினுடைய கடைசி, அதாவது அந்தம் அப்படின்னாலும் கடைசினாலும் ஒன்று தான். ஒரு பாடலினுடைய கடைசியில் வரக்கூடிய சொல்லோ அல்லது அடியோ அடுத்து வரக்கூடிய பாடலுக்கு முதலாவதாக வரும்படி அமைப்பது அந்தாதியாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு பாட்டோட கடைசி அடுத்த பாட்டுக்கு முதலாவதாக, அதாவது அந்தம் ஆதியாக தொடக்கமாக வரும்படி அமைப்பதை தான் அந்தாதின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் அந்த அந்தாதி தொடை அப்படிங்கிற அமைப்போட அமைந்த சிற்றிலக்கியமாக இந்த கலம்பகம் வந்து சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த கலம்பகத்தில் பதினெட்டு உறுப்புகள் இடம்பெற்றிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த கலம்பகம் அப்படிங்கிற சொல்ல இரண்டாக பிரித்து பதினெட்டு உறுப்புகளை சொல்கிறாங்க. எப்படி அப்படின்னா, களம் அப்படின்னா பன்னிரெண்டுன்னு பொருள், பகம் அப்படின்னா ஆறுன்னு பொருள். அப்போ பன்னிரெண்டு கூட்டல் ஆறு பதினெட்டு. அந்த பதினெட்டு உறுப்புகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ, புய வகுப்பு, தவம், வண்டு, அம்மானை, ஊர், ஊசல், பான், மதங்கு, மடக்கு, கைக்கிளை, சித்து, களி, மரம், காலம், இரங்கல், சம்பிரதம், கார், தூது. இதுதான் பதினெட்டு உறுப்புகள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் அந்த கலம்பகத்தில் முதல்ல தோன்றிய கலம்பகம் தான் நந்தி கலம்பகம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நந்தி கலம்பகத்தினுடைய பாட்டுடை தலைவனாக மூன்றாம் நந்திவர்மன் அப்படிங்கிற பல்லவ அரசனை குறிப்பிட்டு சொல்கிறாங்க. இந்த மூன்றாம் நந்திவர்மன் தான் இந்த நந்தி கலம்பகம் அப்படிங்கிற நூலினுடைய தலைவன் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த மன்னன் வந்து கலம்பகம் பாடப்பட்டதால் இறந்து போனான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நந்தி கலம்பகத்தில் இந்த நந்தி மன்னன் தெள்ளாறு அப்படிங்கிற இடத்துல பகைவர்களோட போர் செய்து ஜெயித்தான் அப்படின்னு சொல்கிறாங்க, வென்றான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இந்த நந்தி கலம்பகத்தில் தெள்ளாற்று போர் குறித்த அந்த வெற்றி மிகுதியாக பாடப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற செய்தியும் இதில் நமக்கு தெரிய கிடைக்கிது. இப்போ நாம் பன்னிரெண்டாவது பாடலுக்குள்ளே போகலாம். இந்த பாடல் ஒரு வீரன் பாடுவது போல, அதாவது எதிரிகளை பார்த்து, எதிரி மன்னர்களை பார்த்து ஒரு வீரன் பாடக்கூடிய வகையில் நந்தியினுடைய வீரத்தை பற்றி சொல்லக்கூடிய வகையில் இப்போ நாம் பார்க்கக்கூடிய பாடல் அமைஞ்சிருக்கு. முதல்ல பாட்டையும் அதற்கு பின்னாடி அதனுடைய விளக்கத்தையும் நாம் தெரிஞ்சுக்கலாம். இப்போ பாடலை பாருங்க. விடுதிர் கொல்லோ வளநாடு உடைவீர் அரசருக்கு முன்னின்று இடுதிர் கொல்லோ பண்டு இருக்கும் திரை ஏரிகானத்து உம்மை அடுதிர் கொல்லோ திரள் நந்தி எங்கோன் ஐராவதத்தில் படுதிர் கொல்லோ படைமன்னீர் என்னாம் உங்கள் பாவனையே.
இப்போது எதிரி மன்னர்கள் வந்து நிற்கிறாங்க போர்க்களத்தில். அப்போ அந்த நேரம் அந்த நந்தியினுடைய வீரத்தை பற்றி ஒரு ஒரு வீரன் பேசுகிறான். இந்த நந்தியினுடைய படையில் இருக்கக்கூடிய ஒரு வீரனை நம்ம எடுத்துக்கலாம். அவன் பேசுகிறான். எப்படி பேசுகிறான் அப்படின்னு சொல்லி பார்த்தா, படை மன்னீர், அதாவது சேனையுடைய அரசர்களே. அரசர்கள் நிறைய சேனை வைத்திருப்பாங்க இல்லையா? சேனைனா வீரர்கள் படை வச்சுருப்பாங்கல்ல, யானைப்படை, குதிரைப்படை, அப்புறம் காலாட்படை, இந்த மாதிரி படைகள் வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய படைகள் வைத்திருக்கக்கூடிய அரசர்களே. அப்போ படை மன்னீர் அப்படின்னா சேனையுடைய மன்னர்களே, உடைவீர், நீங்கள் என்னுடைய அரசனுக்கு முன்னாடி எதிர்த்தால் தோற்று போவீர்கள். அந்த எல்லா அரசர்களையும் பார்த்து, அந்த பகை அரசர்களை பார்த்து நந்தி மன்னன் படையில் இருக்கக்கூடிய ஒரு வீரன் பேசுகிறான். சேனையுடைய அரசர்களே, நீங்கள் என்னுடைய அரசனுக்கு முன்னாடி எதிர்த்தா தோற்று போவீங்க. ஆகையாலே வளநாடு விடுதிர்கொள்ளோ. இப்படித்தான் எடுத்துக்கணும். இந்த முதல் வரியை பார்த்தீங்கன்னா நம்ம இப்படித்தான் எடுக்கணும். வளநா விடுதிர்கொள்ளோ வளநாடுன்னு விடுது இல்லையா, அதை நம்ம இப்படி மாற்றி படித்தா நல்லாயிருக்கும். அந்த வளநாடுங்கிறத முன்னாடி கொண்டு வந்துடணும். வளநாடு விடுதிர்கொள்ளோ, உங்களுடைய வளமான நாட்டை இழக்க போகிறீங்களா? ஏன்னா நீங்கள் என்னுடைய மன்னனை எதிர்த்து வந்திருக்கீங்களே, அப்போ நிச்சயமாக உங்களுடைய நாடு உங்களுக்கு கிடைக்காது. அந்த அடிப்படையில் அந்த வீரன் பேசுகிறான். உம்முடைய வளமான நாட்டை கைவிடுவீர்களோ இல்லையா, கைவிடுவீர்களோ அரசருக்கு முன்னின்று, அல்லது அரசருக்கு முன்னாடி நின்று கைவிட போகிறீங்களா, அல்லது என்னுடைய அரசனுக்கு எதிரே நின்று முன்னாடி நீங்கள் அரசருக்கு திரைப்பொருள் கொடுப்பீங்க இல்லையா, இடுதிர்கொள்ளோ பண்டு இருக்கும் திரை, முன்னாடி எல்லாம் வரி கட்டிட்டு இருப்பீங்க, இல்லை வரி கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறீங்களா, அதையும் கேட்குறான் இந்த வீரன். அல்லது எரிகானத்து உம்மை அடுதீர்களோ, அல்லது இந்த தீ எரியக்கூடிய காட்டில் போய் உங்கள் உயிரை விடுறதுக்கு நீங்கள் தயாராக இருக்கிறீங்களா, அதை சொல்லுங்கள், என்ன பண்ண போகிறீங்க. அல்லது திரள் நந்தி எங்கோன் ஐராவதத்தில் படுதீர்களோ, அல்லது வலிமையுடைய அந்த நந்தி மன்னனாகிய எங்களுடைய மன்னன்கிட்ட ஐராவதம் அப்படிங்கிற ஒரு யானை உண்டு, அந்த யானையினுடைய காலில் பட்டு அகப்பட்டு இறந்து போக போகிறீங்களா, உங்கள் பாவனை என்ன, உங்களுடைய கருத்து என்ன, நீங்களே முடிவு பண்ணிக்கங்க. அப்போது ஒரு காலத்தில் நந்தி மன்னனுக்கு முன்னாடி நின்று அந்த திரை என்று சொ திரை என்று சொல்லக்கூடிய அந்த வரி செலுத்திய மன்னர்கள் இப்போ வந்து திரை செலுத்த மறுக்கிற மாதிரி தோணுது. அப்போ திரை செலுத்த மறுத்த சூழல்ல வீரன் ஒருவன் அந்த மன்னர்களை எல்லாம் நோக்கி இப்படி சொல்கிறான். அதாவது படையுடைய அரசர்களே, நீங்கள் என்னுடைய அரசருக்கு முன்னாடி எதிர்த்தா தோத்து போயிடுவீங்க, அதனால் உங்களுடைய வளமான நாட்டை கைவிடுவீங்களா, அல்லது என்னுடைய அரசனுக்கு எதிராக நின்று முதல்ல எல்லாம் கொடுத்த மாதிரி திரைப்பொருளை கொடுக்க போகிறீங்களா, அல்லது தீ எரியக்கூடிய காட்டில் போய் உங்கள் உயிரை விட போகிறீங்களா, அல்லது வலிமையுடைய நந்தியாகிய என்ன என்னுடைய மன்னனுடைய ஐராவதம் அப்படிங்கிற யானை கட்ட சிக்கி இறக்க போகிறீங்களா, இதில் என்ன உங்கள் கருத்து? அப்போது இதை நீங்களே முடிவு பண்ணிக்கிங்க. இப்போது வாழ்வோ சாவோ அது உங்கள் கையில் இருக்கிறது. ஒன்றா என்னுடைய மன்னனிட்ட சரணாகதி அடைஞ்சு திரைப்பொருளாகிய அந்த வரியை கொடுத்துட்டீங்கன்னா உயிர் பிழைக்கலாம், அப்படி இல்லைன்னா நீங்கள் வாழ முடியாது.
அப்படின்னு சொல்லி அந்த வீரன் ஒருவன் சொல்கிறான். அதுதான் அந்த பாட்டு. வளநாடு விடுதிர்கொள்ளோ, உங்களுடைய வளமையான நாட்டை இழக்க போகிறீங்களா? உடைவீர், நீங்கள் அழிஞ்சு போக போகிறீங்களா? தோற்று போக போகிறீங்களா? இல்லை அரசருக்கு முன்னாடி நின்று இதுக்கு முன்னாடி கொடுத்துட்டு இருந்த மாதிரி திரை கொடுக்க போகிறீங்களா? அரசருக்கு முன்னின்று இடுதிர்கொள்ளோ பண்டு இருக்கும் திரை அப்படின்னு சொல்லி கேட்குறான் அந்த வீரன். அல்லது எரி காணத்து, அந்த எரியக்கூடிய தீ எரியக்கூடிய காட்டுக்கு போய் உம்மை அடுதிர்கொள்ளோ, நீங்களே உயிரை விட போகிறீங்களா? காட்டுக்குள்ளே போய் அந்த அந்த நெருப்புல எரிஞ்சு போக போகிறீங்களா? திரள் நந்தி எம்கோன் ஐராவதத்தில், அந்த ஐராவதம் அப்படிங்கிறது வெள்ளை யானை. இது வந்து பொதுவாக இந்திரன்கிட்ட இருக்கக்கூடிய யானை, தேவலோகத்தில் இருக்கக்கூடிய இந்திரனிடத்தில் இருக்கக்கூடிய யானைன்னு சொல்லுவாங்க. இந்த நந்தி மன்னனுடைய யானைக்கு பேரும் ஐராவதம் தான் பேர். அதுவும் ரொம்ப வலிமையான யானையா. அப்போது அந்த வீரன் சொல்கிறான், அல்லது இந்த ஐராவதம் என்று சொல்லக்கூடிய இந்த யானையினுடைய காலடியில் விழுந்து கா அந்த அது அது மிதிக்க நீங்கள் சாக போகிறீங்களா? என்ன பண்ண போகிறீங்க? நீங்களே முடிவு பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லி இந்த பாடலில் இந்த வீரன் சொல்வது போல் புலவர் வந்து பாட்டை அமைச்சிருக்கிறாரு. இது வந்து நந்தி மன்னனுடைய வீரத்தை சொல்லக்கூடிய ஒரு பாடல். அந்த அந்த எந்த அளவுக்கு அந்த நந்தி மன்னன் வந்து எதிரிகளை அழி அழிக்கக்கூடியதில் வல்லவனாக இருந்திருக்கிறான். அப்போ எந்த அளவுக்கு எதிரிகள் வந்து அந்த மனத்தில் பயந்து இருக்கிறார்கள் அப்படிங்கிறத புரியுது. ஒரு காலத்தில் திரை கொடுத்து கொண்டிருந்தவர்கள் அப்புறம் அந்த எதிரிகள் இப்போ மறுபடியும் போருக்கு வந்திருக்காங்க. அப்போது அந்த கோபம் கொண்ட ஒரு வீரன் என்ன முடிவு பண்ணியிருக்கீங்க நீங்களே சொல்லுங்கள். என்னோட அரசன் முன்னாடி என்ன தோற்று போக போகிறீங்களா? உங்கள் நாட்டை இழக்க போகிறீங்களா? இல்லை திரைப்பொருளை கொடுத்துட்டு சரணடைய போகிறீங்களா? அல்லது தீ எரியக்கூடிய காட்டில் போய் உயிரை விட போகிறீங்களா? அல்லது எங்களுடைய மன்னனுடைய அந்த ஐராவதம்ங்கிற யானையினுடைய அதுகிட்ட சிக்கி இறக்க போகிறீங்களா? இதில் உங்கள் பாவனை, உங்களுடைய கருத்து என்ன, நீங்களே சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி அந்த வீரன் கேட்கக்கூடிய வகையில் பாடல் வந்து அமைந்திருக்கிறது. இது வந்து நந்தியினுடைய வீரத்தை பற்றி பேசக்கூடிய ஒரு பாடலாக அமைந்திருக்கிறது. மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.